யோகிராம் சுரத்குமார். உலகெங்கும் உள்ள Sun Astro TV நேயர்களுக்கு எல்லாம் சாத்தியம். நான் உங்கள் சாத்தியம் சங்கரோட அன்பு கலந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு உதாரண ஜாதகத்தோட ஒரு பலனை பார்க்குறோம். அதாவது பாவத்துள் பாவப்படி அவங்களுக்கு ஒரு 10ஆம் பாவத்துக்கான எப்படி இருக்கும், அந்த 10ஆம் பாவத்துக்கு ஒரு புத்தி நடக்குது, ஒரு புத்தி நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம் நம்ம. இப்போ உதாரணத்துக்கு மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு இப்போ குரு வந்து திரிகோணத்துல இருக்கார். அதாவது துலாத்துல குரு இருக்கிறார். இப்போ குரு புத்தி அவங்களுக்கு போயிட்டு இருக்கு. அது எந்த தசையானா இருக்கட்டுங்க. மிதுன லக்னத்துக்கு திரிகோணத்துல குரு இருக்கிறாரு. அவங்களுக்கு எந்த தசைனா எந்த தசையில வேணாலும் பிறந்துட்டு இருக்குங்க. அவங்க ஜனன காலத்துல குரு வந்து மிதுனத்துக்கு திரிகோணத்துல துலாத்துல இருக்காரு. இப்போ அந்த ஜாதகர் உங்ககிட்ட வந்து கேள்வி கேட்கிறாரு. 10ஆம் பாவத்துக்கு, அதாவது 10ஆம் பாவம் தொழில் சார்ந்த ரீதியா அவர் கேட்கிறாரு. இல்ல தனி பிசினஸ் ஆரம்பிக்கவோ தொழில் ஆரம்பிக்கவோ இல்ல வந்து ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருக்காரு, அது சம்பந்தமா தொழில் சம்பந்தமான ஒரு கேள்வியா வந்து உங்ககிட்ட கேட்கிறாருன்னா அப்ப நீங்க எளிமையா அதுக்கு பலன் சொல்லலாம். பாவத்துள் பாவா அப்படி மிக எளிமையா பலன் சொல்லலாம். நீங்க வந்து பெருசா வந்து கணக்கீடுகள் பண்ணவே தேவையில்லைங்க. இப்போ மிதுன லக்னத்துக்கு 10 கூடியவர் யார் அப்படின்னா குரு. மிதுன லக்னத்துக்கு 10 கூடியவர் குருங்க. சோ அந்த குரு இந்த ஜாதகத்துல மிதுன லக்னத்துக்கு திரிகோணத்துல துலாத்துல இருக்குங்க. இப்ப குரு புத்தி நடத்துறாரு. திரிகோணத்துல குரு இருக்காரு அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? நல்ல நட்பணங்கள் நிறைய செய்வாரு. அவர் வந்து என்ன சொல்றது, துலாம் வீட்டுல இருக்கிறாரு, அதாவது ராசி மண்டலத்துக்கு ஏழுல இருக்காரு. மனைவி மூலியமான யோகங்கள் இருக்கும். மனைவி வந்த பின்னாடி என்ன சொல்றது, குரு பலத்தோட வந்திருப்பாங்க, தனபலத்தோட வந்திருக்காங்க, பண வரவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குரு அங்க இருக்கிறதுனால பூர்வ புண்ணியத்திலேயே அவங்க ஒரு செல்வாக்கான குடும்பத்தை பிறந்தவங்களா இருப்பாங்க. இப்படி நம்ம நிறைய சொல்லிட்டே போயிடலாங்க. ஒரு சில பேர்த்துக்கு பாத்தீங்கன்னா குரு துலாத்துல இருக்கிறதுனால தன்னுடைய அப்பாவோட தொழிலை கூட கனெக்ட் ஆகலாங்க. அதை மாதிரி நம்ம சொல்லிட்டு போயிருக்கலாம். உயர்குடியில பிறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனாலும் கூட மிதுனத்துக்கு குரு பகவான் வந்து அவர் என்ன பண்றாரு, பூர்வ புண்ணியத்துல 5ல இருந்து புத்தி நடத்துறாருன்னா 10ஆம் பாவத்துக்கு அவர் அட்டமாதியா தான் இருக்கிறார். சோ இந்த மிதுன லக்னத்துக்கு அந்த ஜாதகர் வந்து தொழிலை பத்தி சொல்ற கேட்கிறாரு, தொழிலை பத்தி சொல்லுங்க அப்படின்னா 10ஆம் பாவத்துக்கு குரு அட்டமாதிபதி துலாத்துல இருக்காரு இல்லைங்களா? நீங்க அதை தான் பார்க்கணும். ஸோ குரு வந்து அவங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாரு, குரு புத்தி போகும்போது அவருக்கு தொழிலில் வந்து அவமானம் ஏற்பட்டுக்கலாம், தொழில் விரக்தி ஆயிருக்கலாம், இல்லை வேலை செய்ய முடியாமல் போயிருக்கலாம், இல்லை அந்த ஆஃபீஸ்லேயே அவருக்கு வந்து ஏதேனும் கலகமோ அவமானமோ இல்லை ரெய்டோ ஏதோ பெனால்ட்டியோ பிரச்சனையோ அவருக்கு ஏற்பட்டிருக்கலாம், வம்பு வழக்குகள் வந்திருக்கலாம்.
இல்லைன்னா என்ன பண்ணலாம், முதலாளிக்கும் இவருக்கும் கருத்து வேறுபாடாக இருக்கலாம். இல்லை ஒரு புதுசா ஒரு பிசினஸை நாங்க தொடங்குறோம், அதுக்கு நீங்க பார்ட்னரா இருங்கன்னு சொல்லியிருக்கலாம், அதுல சரியில்லாம போயிருக்கலாம். இப்படி நிறைய நம்ம சொல்லிட்டே போயிருக்கலாங்க. அப்ப மிதுன லக்னத்துக்கு குரு வந்து திரிகோணத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல 5ல இருந்து புத்தி நடத்தினா அது 10ஆம் பாவத்துக்கு அட்டமாதிபதி. அப்ப முதல்ல வந்து அவரு அட்டமாதி வேலையை தான் செய்வார். ஸோ இப்படிதான் பாவத்துள் பாவப்படி ஒரு 10ஆம் பாவத்துக்கு குரு 5ஆம் இடத்துல திரிகோணத்துல இருந்தா அவரு அட்டமாதிபதி அப்படிதான் நம்ம வந்து பலன் எடுக்கணுங்க. நம்ம திரிகோணத்துல இருக்கிறாரு, நல்லா இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி நம்ம பலனை மாத்திரக்கூடாதுங்க. ஆனா வந்து குரு திரிகோணத்துல இருக்கிறது அவருக்கு அவர் ஜனனம் ஆகும்போது நல்லா வளர்ச்சியெல்லாம் இருந்திருக்குங்க. ஆனா அந்த குரு புத்தி வரப்பெல்லாம் அவருக்கு இடர்பாடுகளும் பிரச்சனைகளும் ஏற்படதான் செய்யுங்க. அந்த மாதிரிதான் நீங்க வந்து மிதுன லக்னத்துக்கு குரு இருந்தா பாக்கணுங்க. அதே மாதிரி இப்போ நீங்க மீன லக்னம் இருக்குன்னு நம்ம ஏற்கனவே போன பதிவுலயும் வந்து மீன லக்னத்துக்கு நான் சொல்லியிருக்கேன். இப்ப நம்ம அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வேற லக்னம் சொல்லாங்க. இப்ப கன்னிக்கு வந்து சனி பகவான் வந்து மகரத்துல ஆட்சி செய்யறாருங்க. ஓகேங்களா? கன்னி லக்னம் உதாரணம் வச்சுக்குவோம். சனி பகவான் பூர்வ புண்ணியத்துல அவர் ஆட்சி செய்யறாரு. அவரே ஆட்சி செய்யற வீடு வேற, அற்புதமான வீடு. கன்னிக்கு வந்து யோகத்தை செய்யக்கூடிய ஒரு சனி பகவான் எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம ஜோதிட ரீதியாகவும் முன்கூட்டியே வந்து தொழில் முனை ஜோதிடர்களுக்கும் எல்லாத்துக்குமே தெரியும். கன்னியில இருந்தா சனி பகவான் வந்து என்ன பண்ணுவாருங்க, நல்லா பலமா வேலை செய்வாரு, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா கன்னிக்கு மகரத்துல சனி பகவான் ஆட்சி செய்யறாரு, அற்புதமான யோகம் இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. எல்லாம் சரிங்க. ஒரு கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு சனி வந்து மகரத்துல இருக்கா, அவங்க வந்து பூர்வ புண்ணியத்துல சில பல பிரச்சனைகள் இருக்கும், ஆனாலும் வந்து ஒரு நல்ல நிலையில இருந்திருப்பாங்க. நிறைய அப்படி சொல்லிட்டே போகலாம். பூர்வ புண்ணியத்துல நிறைய விஷயங்கள் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஆனா அதே ஜாதகர் தொழிலுக்காக கேட்க வந்திருக்காருன்னா அப்ப நீங்க உஷாரா இருக்கணும். இப்ப கன்னிக்கு வந்து 10ஆம் இடம் என்ன வரும்? அது மிதுன பாவமே வரும். 10, 11, 12 இல்லைங்களா, மிதுனம் தான் வரும் உங்களுக்கு. ஸோ மிதுனத்துல இருக்குது புதன் தான் அதிபதி. ஆனாலும் சனி பகவான் வந்து கனெக்டிவிட்டி பாருங்க, 10ஆம் பாவத்துக்கு அவர் அட்டமாதிபதி. தொழிலை பத்தி கேட்கறாங்க. சனி புத்தி நடக்குதுன்னா கட்டாயம் அவருக்கு என்ன பண்ணுங்க, நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். தொழில் பண்ணியிருந்தாங்கன்னா தொழில் நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். வேலையில இருந்தாங்கன்னா வேலையில பெரிய கஷ்டம் ஏற்பட்டிருக்கும், அவமானம் ஏற்பட்டிருக்கும், முதலாளிக்கு இவருக்கும் கருத்து வேறுபாடாக இருக்கலாம், இல்லை பெனால்ட்டி ரெய்டு இந்த மாதிரி சொல்லிட்டே போலாங்க. அவர் வம்பு வழக்குல சிக்கிறது, பெரிய அவமானங்கள் பட்டு ரொம்ப மனவேதனைக்குள்ளாகிறது. இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுங்க, தொடர்ந்து அந்த புத்தியில அந்த மாதிரி பிரச்சனை தாங்க இருக்கும். நீங்க திரிகோணத்துல இருக்கு சனி பகவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பலனை ஒருபோதும் பார்க்க கூடாதுங்க. 10ஆம் பாவத்துக்கும் கேட்டாங்கன்னா 10ஆம் பாவத்துக்கு அவரு அட்டமாதிபதியாக தான் செயல்படுவாருங்க. அப்போ பலன் வந்து அதோட தாக்கம் தான் அதிகமா இருக்குங்க. அந்த மாதிரி ஜாதகத்தை வந்து நீங்க எளிமையா வந்து பாவத்தில் பாவப்படி ஒரு ஒரு பாவத்துக்கும் நம்ம மாத்தி பார்க்கணுங்க.
புரியுதுங்களா? அப்ப இதே கன்னி லக்னத்துக்கு இப்ப நீங்க 5ஆம் பாவத்துக்கு சந்திர புத்தி போகுது. உதாரணத்துக்கு கன்னி லக்னத்துக்கு 11 கூடியவர் வந்து சந்திரன், சந்திர புத்தி போயிட்டு இருக்கு. அவங்க வந்து குழந்தைங்களை பத்தி கேட்கறாங்க. உதாரணத்துக்கு குழந்தைங்க ஒரு 10 வயசு 12 வயசு இருக்கு, படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப நீங்க உடனே வந்து அவங்க குழந்தைய அவங்களே சொல்லுவாங்க, இதுக்கு முன்னாடி என் குழந்தை நல்லா ஒன்று அற்புதமா படிச்சாங்கன்னு. ஆனா நம்ம கிட்ட வந்து கேள்வி கேட்கும்போது பாவத்துள் பாவப்படி நீங்க என்ன பண்ணணும், கன்னி லக்னத்துக்கு 5ஆம் பாவத்துக்கு அட்டமாதிபதி புத்தி சூரியன் அப்படி நீங்க அதை வந்து கரெக்டா கனெக்ட் பண்ணணுங்க. ஸோ அட்டமாதிபதி வந்து கன்னி லக்னத்துக்கு எடுக்கணும். ஸோ கன்னி லக்னம் 5ஆம் பாவம்னா மகரம் வரும். ஸோ மகரத்துக்கு நீங்க கனெக்ட் பண்ணீங்கன்னா அட்டமாதிபதி யாருன்னு பார்க்கணும். இப்போ 5ஆம் பாவம் மகரம்னா அதுக்கு அட்டமாதிபதி சூரியன். அப்ப சூரியன் புத்தி போகுதுன்னா கட்டாயம் வந்து அந்த குழந்தைங்க வந்து படிப்பு ரீதியா வந்து ஏதோ ஒரு படிப்புல வந்து ஒரு தடை ஏற்படுறதோ, இனிமே படிக்க மாட்டேன்னு சொல்றதோ, இல்ல படிப்புல வந்து ஒரு சப்ஜெக்ட் வந்து ஒரு நல்லா ஹைலி ஸ்கோர் பண்ணவங்க வந்து மார்க் குறைவாகிறதுக்கோ, இல்லை வந்து ஒரு சம்டைம்ஸ் வந்து அவங்க வச்ச சப்ஜெக்ட்ல சிலபஸ்ல வந்து அரியர் வைக்கிறதுக்கோ, இல்லை படிக்கவே மாட்டேன்னு சொல்றதுக்கும் கூட வந்து நிறைய வாய்ப்புகள் ஏற்படுங்க. இப்போ அந்த 5ஆம் பாவத்துக்கு அட்டமாதி புத்தி சூரிய புத்தி போனோம். ஸோ நம்ம அப்படிதான் பார்க்கணுங்க. ஸோ நம்ம கன்னி லக்னத்துக்கு 12 குரியவராக இருந்தாலும் 5ஆம் பாவத்துக்கு அட்டமாதிபதிங்க. அந்த வகையில தான் நம்ம ஜாதகத்தை பார்த்து பலன் எடுக்கணுங்க. ஸோ பாவத்தில் பாவம் அப்படின்னா நீங்க ஒரு ஒரு பாவத்துக்கும் அது முதல்ல அட்டமாதிபதியான்றதை நம்ம முதல்ல கூர்ந்து கவனிங்க. ஒரு ஜாதகத்தை வாங்கினதுமே நீங்க எந்தெந்த பாவம், அப்ப மனைவி பாவம் 7ஆம் பாவத்துக்கு அட்டமாதி புத்தியா, 10ஆம் பாவத்துக்கு அட்டமாதி புத்தியா, 5ஆம் பாவத்துக்கு அட்டமாதி புத்தியா, சுகஸ்தானத்துக்கு 4ஆம் பாவம் தாயாருக்கான இதுக்கு தாய் ஸ்தானம் சொல்றீங்கன்னா 4ஆம் பாவம், 4ஆம் பாவத்துக்கு அட்டமாதி புத்தியா, இப்படி நீங்க போகணும். 9ஆம் பாவத்துக்கு அட்டமாதி புத்தியா, முதல்ல நீங்க இதை தான் பார்க்கணுங்க. இதை பார்த்துட்டே நீங்க முதல்ல பலன் சொல்லிடலாம். இந்த பாவத்துக்கு இந்த டைம்ல வந்து பிரச்சனை இருக்குது. உதாரணத்துக்கு 4ஆம் பாவத்துக்கு அட்டமாதி புத்தின்னு வச்சுக்கோங்க. உடனே நீங்க சொல்லிடணும் தாய்க்கு சுகக்குறைவு இருக்குது, சுகக்கேடு, இல்ல வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமா இருக்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம சொல்லுங்க. ஜாதகருக்கே 4ஆம் பாவத்துக்கு அட்டமாதி புத்தி பண்ணா வண்டி வாகனத்துக்கு போகும்போது கவனமா இருக்கணும், தாய்க்கு உடல் நல குறைவு வரும், அதை கொஞ்சம் சரி செஞ்சுக்கங்க அப்படி சொல்லுங்க. இந்த மாதிரி பாவத்துள் பாவப்படி ஒரு தொழிலா இருந்தாலும் சரி, இல்லை நீங்க பாக்குற ஒரு குறிப்பிட்ட பாவத்துக்கு அது அட்டமாதி புத்தியா இருந்தா முதல்ல அட்டமாதி வேலை தான் செய்யுங்க. நன்றி கலந்த வணக்கங்களோட மீண்டும் ஒரு பதிவுல சந்திப்போம். நன்றியுடன் விடைபெறுகிறேன்.